கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோயிலில் உயரம் தாண்டுதல் போட்டியின் போது முறையான மெத்தையை பயன்படுத்தவில்லை என்ற குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. அண்ணா விளையாட்டு அரங்கத்தில் முதல்வர் கோப்பைக்கான மாவட்ட அளவிலான விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்று வருகின்றன. அதன் ஒரு பகுதியாக உயரம் தாண்டுதல் போட்டி நடைபெற்றது. இப்போட்டியில் உயரத்தை தாண்டும் மாணவர்கள் கீழே விழும்போது காயம் ஏற்படாத வகையில் மெத்தை பயன்படுத்தப்படுவது வழக்கம். ஆனால் முறையான மெத்தையை பயன்படுத்தவில்லை என இப்போட்டி தொடர்பாக வீடியோ ஒன்று வெளியாகி சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி வருகிறது.
குமரி மாவட்ட விளையாட்டு வீரர்களுக்கு ஒரு முக்கிய அறிவிப்பு. இப்போது தமிழ்நாடு முதலமைச்சர் கோப்பைக்கான விளையாட்டுப் போட்டி நடந்து கொண்டு இருக்கிறது. நமது மாவட்டத்தில் ஒரு பரிதாபம். இந்த உயரந்தாண்டலுக்குரிய உபகரணம், அதாவது மெத்தை, எந்த அளவில் இருக்குது பார்த்தீங்களா? பல பேரை கை கால் ஒடிய பழி வாங்கி விட்டது.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.